இன்னைக்கு நீ வந்து ஏதோ புகழ், நான் புகழின் உச்சத்தை விட்டுட்டு வந்தேன், மற்றவங்களாம் என்ன புகழின் உச்சத்தை விடாம எல்லாம் ஜீரோ ஆகி வேற வழியே இல்லாமல் அரசியலுக்கு வந்தாங்க. நீங்க என்ன நினைச்சிருங்க, சொல்லி கொடுக்குறவங்களாம் தப்பு தப்பா சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். முதல்ல நீங்களே சரியான ஆள் கிடையாது. நீ சரியான ஆளா இருந்தா தானே நல்ல ஆட்களை வச்சுக்கிட்டு நல்ல விஷயம். நீ தான் வந்து இந்த தமிழ்நாட்டின் தலையெழுத்தையே மாற்ற போற அப்படின்ற அளவுக்கு நீ பேசுறதெல்லாம் வந்து தற்கூரித்தனத்தின் உச்சபட்சம். தமிழ்நாட்டோட அரசியல் களமே உனக்கு தெரியலன்னு அர்த்தம். பிரச்சனைகளை எதிர்கொள்ளாத ஒரு மனிதன் ஒரு தலைவனாகிறதுக்கு தகுதியற்றவன், புரியுதா? அந்த அடிப்படையில பார்த்தா you are unfit for this post. இந்த அரசியல் எல்லாம் மூட்டை முடிச்சு கட்டிட்டு உன் பொழப்ப பார், உன்னை விட்டா தமிழ்நாட்டுக்கு காப்பாத்துறதுக்கு ஆளே இல்லைன்ற இந்த இந்த பம்மாத்து பேச்சு பேசுறது, இந்த பெரிய மிதப்புல பேசுற பேச்செல்லாம் இதோட நிறுத்திக்கும். பேசக்கூடாத பேச்சு, ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட். இந்த ஒரே ஸ்டேட்மெண்ட், விஜயோட ஸ்டேட்மெண்ட்டை வச்சு விஜயை அரெஸ்ட் பண்ணணும். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கரூர் சம்பவம், அதை தொடர்ந்து விஜயோடைய ஒரு தான் தோன்றித்தனமான செயல்கள், மூணு நாள் அதை பத்தி எதுவுமே பேசாம இன்னைக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு சர்வதேச தலைவர் துணியில ஒரு இரங்கல்னு சொன்ன மாதிரியும் இல்லாம, ஏதோ வருந்தின மாதிரியும் இல்லாம, ஏதோ அவர் ஒரு பெரிய சர்வதேச தலைவரை வந்து ஒன்றும் இல்லாத ஆட்கள்லாம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அவரை ஒழிச்சு கட்டுறதுக்கு பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தற்கூரித்தனமா ஒரு வீடியோவை பேசி அங்க எங்க கொஞ்சம் நஞ்சம் இருந்த மரியாதையும் கெடுத்துக்கிட்டாரு. அதான் எல்லாருமே பார்த்தாங்க. சமூக சமூக வலைதளங்கள்ல வந்து அது ஒரு கேலி குத்தாவே இன்னைக்கு போயிட்டு இருக்கு. விஜயை பத்தி ஒரு தவறான கண்ணோட்டம் எல்லாருக்குமே உருவாயிடுச்சு. இது வரைக்கும் விஜய் ஏதோ வந்து சரி ஆர்வ கோளாறுல பண்றாரு அப்படின்ட்டு தான் எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பேசுன விஷயங்கள்லாம் வந்து ரொம்பவே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு விஷமத்தனமான பேச்சு. அதாவது ஆர்எஸ்எஸ் பாஜக காரர்கள் கூட பேச தயங்கக்கூடிய விஷயத்த அவர் பேசுறாரு. இந்த விஷயம் எப்படி போகுதுன்னா இதனுடைய ஆரம்ப கட்டத்தை நம்ம பார்க்கணும். இது ஏதோ இன்னைக்குதான் வந்து விஜய் ஃபேன்ஸு இவங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்லாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டங்கள்ல ஆரம்ப காலத்துல இருந்தே நான்லாம் வந்து முகநூல்ல இருக்கிறதுனால இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இந்த முகநூல்ல வந்து ரொம்ப அழகா இருக்கும். ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க முகநூல்ல இருந்து. அதாவது நாகரிகமான மக் மனிதர்கள்லாம் வெளியே போயிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னா, பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுவாங்க, கவிதை எழுதுவாங்க, ஒவ்வொரு நாளும் ஒரு டைரி மாதிரி அவங்க அவங்களுடைய நிகழ்வுகளை எழுதுவாங்க, சிறுகதைகள் எழுதுவாங்க.
அவங்க வீட்டு பக்கம் அவங்க சொந்த பந்தங்களோடு நடந்த நிகழ்வுகள்லாம் ரொம்ப நெகிழ்ச்சியா எழுதுவாங்க. அப்படிலாம் தான் முகநூல் இருந்தது. அப்புறம் கருத்தியல் ரீதியா இருக்கிறவங்க வந்து கார்ல் மார்க்ஸ் பத்தி எழுத ஆரம்பிச்சாங்க, தந்தை பெரியாரை பத்தி எழுத ஆரம்பிச்சாங்க, அண்ணாவை பத்தி எழுத ஆரம்பிச்சாங்க, கலைஞரை பத்தி எழுத ஆரம்பிச்சாங்க. அப்படிலாம் நிறைய அப்படியே அது அடுத்து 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 பரிணாமமா இது ஒரு நல்ல ஒரு ஒரு சிந்தனை ஓட்டத்தோட ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து சீமானுடைய அரசியல், விஜய், இது ரெண்டுமே வந்து இந்த கூட்டம் ஒரு அருவருப்பான ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு தான் இருந்தாங்க. பதினாலுக்கு பிறகுதான் பாஜக அதுல வந்து சேர்றான். பாஜக சேர்ந்ததுக்கு அப்புறம் அது தரலோக்கல் ஆயிடுச்சு. அந்த நாலு வருஷம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சீமான் கட்சிக்காரங்க எல்லாம் திமுகவை ரொம்ப தரந்தாழ்ந்து விமர்சிப்பாங்க. இந்த பக்கம் அப்படியே பேரலா பாத்தீங்கன்னா விஜய் ஃபேன்ஸ், அஜித் ஃபேன் ரெண்டு ரெண்டு கோஷ்டி இருப்பாங்க. இப்ப சொல்றாங்க எல்லாருமே, ஏதோ இன்னைக்குதான் ஏதோ வந்து விஜய் ஃபேன் வந்து புறாண்டி எடுக்கிறாங்க, ஒருத்தரை பத்தி ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில பதிவு போடுறாங்க அப்படிலாம் சொல்லி சொல்றதெல்லாம் இதெல்லாம் இன்னைக்கு கிடையாது. இந்த முகநூல்ல இருந்து ஒரு நாகரிகமான மக்கள்லாம் வெளியேறினாங்கன்னு சொன்னோம் பாத்தீங்களா, அந்த காலகட்டத்துல அவங்களாம் ரொம்ப ஜென்யூனா எலைட்டா இருந்தவங்க எல்லாம் வந்து ட்விட்டர் பக்கம் போயிட்டாங்க. ஏன்னா அதுல கொஞ்சம் தான் கண்டென்ட்டே போட முடியும், அதனால அதை நோக்கி போயிட்டாங்க. வெவ்வேறு தளங்களுக்கு மாறிட்டாங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். வாட்ஸ்அப்லேயே சில விஷயங்கள் அவங்க நெருங்கிய நண்பர்களோட ஒரு குழுவில் அவங்களுடைய கருத்துக்களை பரிமாறுறது, அப்படி நிறைய பேர் அப்படி விலகி போயிட்டாங்க. அதுக்கு இந்த விஜய் ஃபேன், அஜித் ஃபேன் இந்த ரெண்டு கோஷ்டி இருக்கு பாத்தீங்களா, இதுங்களுக்குள்ள முகநூல்ல வந்து சண்டை நடந்துகிட்டே இருக்கும். ரொம்ப அநாகரிகமான சண்டை. நான்லாம் பார்த்துருக்கேன். இதை பார்த்துட்டு நிறைய பேர் அதை பார்த்தவங்க வந்து பின்னூட்டம் போடுவாங்க கண்டிப்பா. ஏன்னா அவ்வளோ அநாகரிகமா இருக்கும். அஜித்தை வந்து இவர் ரொம்ப வக்கரமா வந்து விஜய் ஃபேன்ஸ் பேசுவாங்க, விஜய் ஃபேன்ஸ் வந்து அஜித் ஃபேன்ஸை பேசுவாங்க. படம் ரிலீஸ் ஆகுதுன்னா போதும், இந்த படத்தை கம்பேர் பண்ணி அந்த படத்தை கம்பேர் பண்ணி அந்த ஹீரோயினோட இவர் எப்படி இருந்தார், இந்த ஹீரோயினோட அப்படி எப்படி இருந்தார், இவருடைய ஃபைட்டிங் சீக்வன்சஸ் எப்படி இருந்தது, அவரோட பைக் ரைடிங் சீக்வன்சஸை பற்றி அவன் சிலாகிச்சு பேசுவான், இவருடைய ஃபைட்டிங் சீக்வன்சஸ் பற்றி இவர் சிலாகிச்சு பேசுவார். இப்படி ஒரு அனாச்சாரங்கள் நடந்துகிட்டே தான் இருந்தது. பல காலமாக அது நடந்துட்டு இருக்கு. சீமானுடைய கட்சி இந்த பாஜக இவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒரு சமூகத்துக்கு வந்து ஒரு இடையூறு மாதிரி இவங்க பேசுறாங்க, சமூக ஒற்றுமைக்கு வந்து குந்தகம் விளைவிக்கும் வகையில இவங்களுடைய பதிவுகள் இருக்குன்றதுனால ஒட்டுமொத்த கருத்தியலாளர்களும் ஒட்டு ஒட்டுமொத்த சமூக நீதி செயல்பாட்டாளர்கள் ஆஹ் சமூகம் வந்து ரொம்ப ஒற்றுமையா இருக்கணும், ஒன்று ரொம்ப அமைதியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சவங்க எல்லாருமே வந்து இவங்களுக்கு பதில் சொல்ல அப்படியே டேக் டைவர்ஷன் மாதிரி ஆயிடுச்சு.
அந்த காலகட்டத்துல இந்த கூட்டம், இந்த ஜோம்பி கூட்டம்ன்றாங்க பார்த்தீங்களா, இந்த கூட்டம் வளர்ந்துருச்சு. இதை யாருமே பா பார்க்கல. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபேஸ்புக்ல வந்து எல்லா பதிவுகளையும் பார்க்குற காலகட்டத்துல இருந்து மாதிரி இதெல்லாம் தேவையற்றதுன்ற மாதிரி ஒதுங்கி அவங்கவுங்க அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ஆஃப் ஏரியாவுக்கு போயிட்டாங்க. சினி ஃபீல்டு சம்மந்தமானவங்கன்னா அது சம்மந்தப்பட்டவங்க போயிட்டாங்க. கருத்தியல் சார்ந்து இப்போ எழுதுறவங்க, படிக்கிறவங்க, அதுக்கு பின்னூட்டுறவங்க அது ஒரு பக்கமாக போயிட்டாங்க. திரை விமர்சனங்கள் அது சம்பந்தப்பட்டது, கலை, இலக்கியம், பண்பாட்டு கூறுகள் அப்படின்னு எல்லாமே எல்லா தளங்களும் இருக்குங்க. அதை நோக்கி ஒவ்வொருத்தரும் அப்படியே படிப்படியா நகர்ந்ததுனால இவங்களை யாருமே கண்டுக்கல. ஆனா நான் எப்பயாவது ஒரு முறை அதை கடந்து வரும்பொழுது, அதுவும் குறிப்பா வந்து இந்த படங்கள் ரிலீஸ் ஆகும் பொழுது பார்த்தா இந்த இந்த நாகரிகம் மாறவே இல்லை. இது தொடர்ந்து இதே மாதிரிதான் இவங்க பயணிச்சுக்கிட்டு இதே மாதிரிதான் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து பலமுறை நானே அட்ரஸ் பண்ணியிருக்கேன், பலமுறை நானே வந்து இதை பார்த்துருக்கேன். ஏன் இதை சொல்றேன்னா, இந்த பின்புலத்தை வந்து யாருமே இன்னும் இதை பத்தி டச் பண்ணல. ஏதோ இன்னைக்குதான் ஏதோ விஜயோட ஃபேன்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னு. நமக்கு இந்த புளு சட்டை மாறன் மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் கிடையாது. ஆனா புளு சட்டை மாறனை அடிக்கிறதுக்கு போனதை நீங்க பாத்தீங்க கட் அவுட்ல. என்ன இப்போ இது ஒண்ணுதான் நடந்துச்சா, இத்தனை கூட்டம் நடந்துச்சு, எதுவுமே நடக்கல அப்படின்றாரு. இவர் எந்தெந்த படம் ரிலீஸ் ஆனாலும் சரி, இப்ப நடந்த மாநாடுகள்ல கூட எத்தனை பேர் மயக்கம் போட்டாங்க, ஃபர்ஸ்ட் மாநாட்டுல எத்தனை பேர் இறந்தாங்க, ஏறக்குறைய அஞ்சாறு பேர் நினைக்கிறேன். இது எண்ணிக்கை அதிகம்ன்றதுனால தான் இவருக்கே தெரிஞ்சிருக்க போடுது. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அவர் எடுத்துக்கல. ஏதோ இத்தனை கூட்டம் நடத்தின இவர் நோ பெரிய பல ஆயிரம் கூட்டங்களை இவர் நடத்திட்ட மாதிரியும், ப பல நூறு மாநாடுகளை இவர் நடத்திட்ட மாதிரியும், இவர் கொடுக்குற பில்டப் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த இந்த கூட்டத்துலதான் இப்படி நடந்துருச்சு, இந்த கூட்டத்துல தான் இப்படி நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவர் பேசுறது வந்து உண்மையிலே வந்து ரொம்ப ஒரு ஒரு அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பொதுவாகவே இந்த அரசியல் களத்துக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியும். நீ யார் அடிக்கிற தெரியுமா? ரஜினி ஒரு ரீ ரீசெண்டா கூட அவருடைய அவர் பேசின ஒரு காணொலியை நான் பார்த்தேன். அவர் ஏன் தெரிச்சு ஓடினார்ன்றத பத்தி பேசியிருப்பார். இரண்டு ஜாம்பவான்கள்னு சொல்லியிருப்பார். இந்த இரண்டு ஜாம்பவான்களுக்கு நடுவுல வந்து ஒரே ஒரு திரை வெளிச்சத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நம்மளால சர்வை பண்ண முடியாது அப்படின்றத அவரு அழகா சொன்னார். நீ விஜயகாந்த் நிறைய பேர் பேசுறாங்க, எம்ஜிஆர் பேசுறாங்க. எம்ஜிஆர் வந்து ஆஹ் அவருடைய அவ அவருடைய கட்சி அவருடைய படங்கள்ல ஏறக்குறைய ஒரு பத்து ஆண்டுகள் அண்ணாவை பத்தின குறியீடுகள் நிறைய இருந்தது. கட்சி பணிகள்ல அவர் ஈடுபட்டார். அதன் அடிப்படையில திரை வெளிச்சம் பிளஸ் கட்சிக்குள்ள அவருக்கு இருந்த ஆளுமை, அவருக்குன்னு ஒரு இண்டிவிஜுவல் ஸ்கோரிங் இருந்தது. எல்லாரோடையும் ஒரு அரவணைப்பா போறது, எல்லாருக்கும் செய்யறது கொள்றது, விஜயகாந்த் மாதிரி ஒரு பேட்டர்ன் அவர் செட் பண்ணவர். அதனால வந்து அவருக்கு எளிதா வந்து அவர் முதல்வர் ஆகிறதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு அன்றைய காலகட்டத்தில் அவருக்கு கிடைச்சது.
விஜயகாந்த்னா அவர் தொடர்ந்து வேலை கொடுத்தார். நாங்க சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் ரெண்டு விஷயம் பார்ப்போம். ஒண்ணு வந்து விஜயகாந்த் வந்து உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பார். விஜயகாந்த் வந்து எல்லாருக்குமே வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருப்பார். நிறைய கிஃப்ட் அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருப்பார். சாரி கிஃப்ட்ன்ற பாருங்க, உதவி பொருட்கள், சைக்கிள் கொடுக்கறது, தையல் மிஷின் கொடுக்கறது. அந்த காலகட்டத்தில் அது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அயன் பாக்ஸ் கொடுப்பாங்க, இது போலெல்லாம் கொடுப்பாங்க. அதே அந்த காலகட்டத்திலே வந்து தராசு மக்கள் மன்றம்னு சொல்லிட்டு அவர் ஷியாம் இருக்காருங்களா, அவர் செய்வார். இவங்க ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. இந்த செய்தித்தாள்களை புரட்டினாலே இவங்க ரெண்டு பேர் தான் நிறைய மக்கள் தொடர்போட இருந்த ஆட்களா இருந்தாங்க. அந்த அந்த மக்கள் தொடர்பு தான் அவர் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி அவர் அரசியல்ல வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற செய்தது. இன்னைக்கு நீ வந்து ஏதோ புகழ், நான் புகழின் உச்சத்தை விட்டுட்டு வந்தேன், மற்றவங்க நான் புகழின் உச்சத்தை விடாம எல்லாம் ஜீரோ ஆகி வேற வழியே இல்லாமல் அரசியலுக்கு வந்தேன். நீங்க தமிழ்நாட்டில் தலைவர்கள் அப்படின்னு நீங்க பேசுற எல்லாருமே வந்து உச்சத்துல இருக்கும்போது தான் வந்தாங்க. அது முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நீங்க என்ன நினைச்சிருங்க, சொல்லி கொடுக்குறவங்களாம் தப்பு தப்பா சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். முதல்ல நீங்களே சரியான ஆள் கிடையாது. நீ சரியான ஆளா இருந்தா தானே நல்ல ஆட்களை வச்சுக்கிட்டு நல்ல விஷயம். ஐயநாதெல்லாம் ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்தாரு, என்னாச்சு? அவர் சொன்ன யாரையும் கேட்கல. நீ டேக் டைவர்ஷன் ஆகி எங்கேயோ போயிட்ட அப்படின்றது தெளிவா தெரியுது. இதேதான் ஒவ்வொரு முறையும் வந்தும்போது சில கருத்தியலாளர்கள் அரசியல், தமிழ்நாட்டோட அரசியலை புரிஞ்சவங்க ஆலோசனை கொடுக்குறாங்க. இதே டிடிவி வந்தப்போ ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் நான் கூட கலந்து இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கூட்டத்தில் ஏன் கலந்துக்கிட்டன்றதுக்கான காரணத்தை நான் இன்னொரு காணொலியில் சொல்றேன். அங்க வந்து மிகப்பெரிய கருத்தாளர்கள், தமிழ் மிகப்பெரிய கருத்தாளர்கள்லாம் வந்திருந்தாங்க. அவருக்கு தீந்தமிழன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க, திராவிட செல்வர்னு பேர் வைக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. திராவிடம் என்ற பேர்ல தான் கட்சி ஆரம்பிக்கணும், அண்ணா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற மாதிரி தான் அது போல சில அறிவுரைகள் சொல்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவர் பேச, இல்ல வந்து பெரியாரிய சிந்தனைகள், திராவிட கருத்தியல் அடிப்படையில தான் நம்மளுடைய அரசியல் இருக்கும் அப்படின்லாம் பேசிட்டு அறிவிக்கிறார் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அதோடு அடிபட்டுருச்சு. நாஞ்சில் சம்பத் ஐயாலாம் வந்து பட்டப்பகலில் படுகொலை செய்து விட்டார்லாம் சொல்லிலாம் அன்னைக்கு வந்து வெளிப்படையாவே வந்து விமர்சனம் பண்ணிட்டு வெளியேறிட்டார். எதுக்காக சொல்றேன்னா, ஒரு ஒரு நீங்க ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறீங்கன்னா, இதே விஜயகாந்த் கட்சியை ஆரம்பிக்கும் போது அவருக்கு பண்ருட்டியார் இருந்தார். ஐஏஎஸ், அன்னைக்கு இருந்த டாப் லெவல் ஐஏஎஸ் கேடர்ஸ், அன்னைக்கு இருந்த டாப் லெவல் ஜட்ஜஸ் எல்லாருமே அவருக்கான விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்க. அவருக்குன்னு ஒரு இண்டிவிஜுவல் ஸ்கோர் இருந்தது, சில விஷயங்களை பண்ணார். உங்களுக்கு அதே மாதிரி நீங்க வந்த உடனே பழக்கற்பையாத யார் அவரு, ஆஹ் அவர்லாம் வந்தார், நிறைய பேர் வந்தாங்க.
என்னமா பேசினாங்க. அவர் எல்லா இடத்துக்கும் போய் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவரு வந்து அடுத்து தமிழருவி மணியன் கதையாயிட்டாரு. இப்போ அவர் வந்து அப்படிதான் பேசினார். விஜய்க்கு வந்து மக்களுக்கு பெரிய அளவுல நன்மை செய்யணும்னு நினைக்கிறாரு, அவருக்கு தான் நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து அவரும் கொஞ்சம் ஏகத்துக்கு அளந்து விட்டார். அப்புறம் அவரே வந்து இன்னைக்கு இந்த ரெண்டு நாளைக்கு முன்ன வந்து ஆஹ் அவர் வந்து சரி கிடையாது, விஜய் வந்து அரசியலுக்கு ஏற்ற தலைவர் கிடையாதுன்னாரு. இப்ப மறுபடியும் மாத்தி பேசுறாரு. சரி, அது அவருடைய அரசியல் நிலைப்பாடு, அதை பத்தி நம்ம பெருசா விவாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக விஜய் இன்னும் பேசுற அரசியல் அப்படின்றது வந்து என்னன்னா முழுக்க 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 அது சுயநலம் சார்ந்த அரசியல். ஆனா அவருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, திமுகவை அடிச்சாதான் அரசியல், திமுகவை எதிர்த்தாதான் அரசியல் என்ற அந்த ஒரு புள்ளியில கரெக்டா இருக்காரு. அதனாலதான் வந்து திமுக எதிர்க்கணும் அப்படின்ற மனநிலைக்கு வந்தார். திமுகவை எதிர்க்கணும், நீ எந்த ரேஞ்சில் எதிர்க்கணும், உனக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கணும், உனக்குன்னு ஒரு கட்சிக்கு செல்வாக்கு இருக்கணும். ஏதோ வந்து ஓட்டு போற வயசே தாண்டாத பசங்க ஒரு கூட்டம் வந்து துண்டு போட்டு வந்து அமங்கலம் பண்ணி கத்திக்கிட்டு கூச்சல் போட்டு இருந்து உன்னை ஒரு நடிகர்ன்ற ஒரு வெளிச்சத்துல உன்னை ஒரு நடிகரா பார்க்க வந்ததை வச்சுலாம் வந்து நீ வந்து ஒரு பெரிய தலைவரா உருவாயிட்ட, நீ தான் வந்து இந்த தமிழ்நாட்டின் தலையெழுத்தையே மாற்ற போற அப்படின்ற அளவுக்கு நீ பேசுறதெல்லாம் வந்து தற்கூரித்தனத்தின் உச்சபட்சம். தமிழ்நாட்டோட அரசியல் களமே உனக்கு தெரியலன்னு அர்த்தம். வைகோ அளவுக்கு இல்லை, வைகோ கிட்ட போனவங்க எல்லாம் மிகப்பெரிய கருத்தாளர்கள்லாம் போனாங்க, மிகப்பெரிய சிந்தனையாளர்கள்லாம் போனாங்க. அது மாதிரி ஆட்கள்லாம் உங்ககிட்ட யாரும் கிடையாது. இருக்கிற ரெண்டு மூணு பேரும் நீ போனோடனே அவங்க, நீ ஒரு தனி விமானத்துல போனா அவங்க வந்து பப்ளிக் ஃபிளைட்ல ஏறி போயிட்டாங்க, ஒருத்தர் கார்லயே போய் சேர்ந்துட்டார் பாண்டிச்சேரி. இதுதான் நிலைமை. போல்ட்னஸ் இருக்கணும் ஃபர்ஸ்ட். ஒரு பிரச்சனைனா அதை எதிர்கொள்ளணும். பிரச்சனைகளை எதிர்கொள்ளாத ஒரு மனிதன் ஒரு தலைவனாகிறதுக்கு தகுதியற்றவன், புரியுதா? அந்த அடிப்படையில பார்த்தா you are unfit for this post. நீ வந்து இந்த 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 போஸ்டிங்க்கு நீ வந்து தகுதி இல்லாதவன் தான் நான் சொல்லுவேன். அதனால வந்து நீ அரசியல் பண்ணு, என்ன வேணா நீ பண்ணு, ஆனா ஒண்ணு சொல்ற நல்லா தெரிஞ்சுக்கோ, நடந்த சம்பவம் மிக மிக துயரமான சம்பவம். தமிழ்நாட்டு வரலாற்றுல இது இரண்டாவது துயரமான சம்பவம் மகாமகத்திற்கு பிறகு. கொஞ்சம் கூட பொறுப்புணர்வு இல்லாம அந்த அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிட்டு ஒரு மிகச்சிறந்த முதல்வர், இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு முதல்வர் இன்னைக்கு தமிழ்நாடை வந்து தலைநிமிர செஞ்சு செய்து தமிழ்நாடை வந்து ஒரு வளர்ச்சி பாதையில கொண்டு போயிட்டு இருக்க ஒரு முதல்வர். இதுல நான் அரசியல் படுத்த விரும்பல. இன்னைக்கு மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, மக்களை காப்பாற்றணும், மக்களோட நலன் தான் பிரதானமானது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவரை எதிர்த்து நீ பேசி கொச்சைப்படுத்துற, அவரை வந்து வரையா அப்படின்னு வம்புக்கு இழுக்கிற, நீ தாங்குவியா? கலைஞர் ஒண்ணு சொல்லுவார், என்கிட்ட வச்சுக்காத, நான் அடிச்சா நீ தாங்க மாட்டேன்னு வேற. அதேதான், புரியுதா? உன்னெல்லாம் ஒரு சின்ன பையனா அவர் பாக்குறாரு. அரசியல் நீ நீ வந்து அரசியல் நீ இன்னையோட உன்னுடைய அரசியல் வாழ்க்கைன்றது முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் நீ அரசியல் ஏதோ இனிமேல் தான் நான் வந்து அடி எடுத்து வைக்க போறேன், நான் வேற மாதிரி பண்ண போறேன், நான் இந்த முன்பை காட்டிலும் நான் வந்து மிகப்பெரிய அளவுல நான் வந்து அரசியல் பண்ண போறேன் அப்படின்லாம் சொல்லி ஏதோ பெரிய வசனங்கள்லாம் நீ விட்டுட்டு இருக்க. இந்த வசனம்லாம் எவ்வளவு காலத்துக்கு எடுபடும்லாம் தெரியல எனக்கு. அதனால சொல்றேன், கேட்டுக்கோ. இந்த அரசியல் எல்லாம் மூட்டை முடிச்சு கட்டிட்டு உன் பொழப்ப பார், புரியுதா? இன்னொன்னு, முதல்வருக்கு சமரசமே இல்லாம விஜய் எல்லாம் கைது பண்ணணும். ஒரு மனிதர் வந்து தவறுக்காக எத்தனையோ பேர் இருந்தாங்க நாட்டுல. ஒரு ரயில் விபத்து ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு அவர் ரயில் மந்திரி, ரயில்வே மந்திரி வந்து ராஜினாமா பண்ணிட்டார் வேலையை, புரியுங்களா? அந்த பதவியை ராஜினாமா பண்ணார். அந்த மாதிரி வரலாறுலாம் இங்க தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, இந்தியாவில் நடந்திருக்கு. அதனால வந்து இந்த இந்த பெரிய நீ தான் பெரிய அரசியல் ஆளுமை மிக்க ஆளு, நீ பெரிய தலைவர், உன்னை விட்டா தமிழ்நாட்டுக்கு காப்பாத்துறதுக்கு ஆளே இல்லைன்ற இந்த இந்த பம்மாத்து பேச்சு பேசுறது, இந்த பெரிய மிதப்புல பேசுற பேச்செல்லாம் இதோட நிறுத்திக்கும், புரியுதுங்களா? இன்னொன்னு, நான் தமிழக அரசுக்கு வைக்கிற கோரிக்கை, ஏன்னா இது அடுத்த நேபாளாக இலங்கையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏன்னா இன்னைக்கு வந்து பேசக்கூடாத பேச்சு, ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட், இந்த ஒரே ஸ்டேட்மெண்ட் விஜயோட ஸ்டேட்மெண்ட்டை வச்சு விஜயை அரெஸ்ட் பண்ணணும். அதே போல விஜய் பதினாலு வயசுக்கு கீழே வந்து அட்ராசிட்டி பண்ணா அவங்கள பாரபட்சமே இல்லாம அவங்களையும் அவங்களை என்கரேஜ் பண்ற குடும்பத்தையும் டிரைவிங் லைசன்ஸுக்கு நம்ம அந்த சட்டத்தை கொண்டு வரலையா? பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து வண்டி ஓட்டி ஏதாவது விபத்து ஏற்பட்டுட்டா அவங்க பேரண்ட்ஸுக்கு மேல கேஸ் போடுறோமா இல்லையா? வழக்கு அவங்க மேல வந்து பாயுன்னு சொல்றோமா இல்லையா? அதை ஒரு அவசர சட்டமா தமிழ்நாடு உடனடியா நிறை நிறைவேற்றணும். இல்லைன்னா இந்த ஜோம்பிகள் செய்யற பிரச்சனை வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்கும். அதனால வந்து உடனடியாக இன்னும் நாளை முதலே வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர், குறைந்தபட்சம் ஒன் ஃபார்ட்டி ஃபோரை கொண்டு வந்துடணும். விஜயோட கூட்டத்துக்கு தடை கொடுத்துடணும். ரெண்டா மூணாவது, இந்த ச சட்டத்தை வந்து அவசர சட்டம் இயற்றியே ஆகும். விஜய் ஏற்படுத்தக்கூடிய இந்த தாக்கமானது, இந்த அவர் அவர் போடுற இந்த விஷ ஊசின்றது வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல இளைஞர்கள்ட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்துற கா காலகட்டத்தில் ஒரு பதினாலு வயசு கூட இருக்காது அந்த பையன் வந்து பேசுறான், நம்மளே பார்த்தோம், ஸ்டேஷனை கொளுத்திருவன்றான். ஸோ அது மாதிரியான அசம்பாவிதங்கள் வந்து இங்கே நடக்காம இருக்கணும் அப்படின்னா உண்மையிலே சொல்றேன், இரும்பு கடம் கரம் கொண்டு நம்மளுடைய திராவிட மாடல் அரசு இந்த விஜய் கூட்டத்தை நசுக்கி ஒடுக்கி வைக்கணும். இதுதான் என்னுடைய இறுதியான கருத்து. பார்ப்போம் இன்னும் இரண்டு ஒரு நாட்கள்ல வந்து விஜய் என்னென்ன பேச போறார். நான் ஏற்கனவே கூட ஒரு நேர்காணல்ல சொல்லியிருந்தேன், உங்க நேர்காணல்ல தான் நினைக்கிறேன். விஜய் பேசும்போது தான் அவருடைய அறியாமை வெளிப்படும். அவர் பேச பேசதான் வந்து அவருடைய அறியாமை என்ன, அவருடைய அரசியலுடைய நிலைப்பாடு என்ன, அவருக்கு அரசியல்ல எந்த அளவுக்கு ஞானம் இருக்குன்றதெல்லாம் வந்து அவர் பேசும்போது தான் தெரியும். அப்பதான் நம்மளால வந்து எதையுமே வந்து அறுதிட்டு சொல்ல முடியும். இது ரொம்ப வந்து ஆரம்ப நிலையா இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து விஜய் வந்து மிக மிக மோசமான ஒரு தலைவர் அப்படின்றது தான் வந்து நான் இன்னைக்கு பதிவு பண்றேன். மிக மிக ஆபத்துக்குரிய ஒரு தலைவர், தமிழ்நாட்டு அரசியலுக்கு தேவையில்லாத ஒரு ஆணின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அது விஜயனோட அரசியல் தான். ஆக விஜயன் அரசியல் வந்து தமிழ்நாட்டின் ஒற்றுமைக்கும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டு இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கும் மிகப்பெரிய தடையாக இருக்கும். அதனால வந்து நம்ம திராவிட மாடல் அரசு மிக கடுமையான நடவடிக்கையில மேற்கொண்டு ஒரு அவசர சட்டத்தை ஏற்றி எந்த ஒரு அசம்பாவிதமும் தமிழகத்தில் நடைபெறாத வண்ணம் நீங்க வந்து இந்த தமிழக மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு நான் முதல்வரிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?